நடைப்பயிற்சி பண்ணும்போது செய்யக்கூடிய தவறுகள் என்னங்கிறத பார்க்கலாம். முதலாவது, நடைப்பயிற்சியின் போது தேவையான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. தேவையான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால உடல் சோர்வும் மயக்கமும் வரும். நடைப்பயிற்சி ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் வார்ம் அப் எக்ஸசைஸும் கூல் டவுன் எக்ஸசைஸும் பண்ணாமல் இருக்கிறது. இந்த பயிற்சிகள் பண்ணாமல் இருந்தால் சதைப்பிடிப்புகள் வரலாம். அடுத்த தவறு, ஒரே மாதிரியான தரையில் மட்டுமே நடக்கிறது. கடினமான தரையிலையும் சாஃப்டான தரையிலையும் மாறி மாறி நடக்கணும். அடுத்த தவறு, நீளமாக அடி எடுத்து வச்சு நடக்கிறது. இதனால் ஜாயின்ட்ஸ் ஸ்ட்ரெயின் ஆகி வலி வரும். அடுத்த தவறு, ரொம்ப வேகமாகவோ இல்லைன்னா ரொம்ப ஸ்லோவாகவோ நடக்கிறது. அதிவேகமாக நடக்கிறது இருதயத்துக்கு நல்லதில்லை. ரொம்ப ஸ்லோவாக நடந்தால் வாக்கிங்னால் எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. அடுத்த தவறு, சரியான பாஸ்டரில் நடக்காமல் இருக்கிறது. ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து நடக்கணும். குனிஞ்சிக்கிட்டோ இல்லைன்னா பின்னாடி வளைஞ்சிக்கிட்டோ நடக்கக்கூடாது. அடுத்த தவறு, சரியான அளவுள்ள ஷூ போடாமல் நடக்கிறது. தவறான சைஸில் ஷூஸ் போட்டு நடக்கும்போது கால்களில் பொக்களங்கள் வரலாம், ஜாயிண்ட் பெயின் வரலாம், ஜாயிண்ட் டேமேஜும் ஏற்படும்.